ஐயா வணக்கங்கய்யா.
ஆ வணக்கங்க.
நாங்கள் எம்எஸ்எஸ்ஆர்எஃப் kannivadi ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
சரிங்க.
சரிங்களா? நீங்கள் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கடலை வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து கடலை விவசாயத்தில் சிறந்த உல சிறப்பாக வந்து பயிரிட்டு மகசூல் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கணுங்க.
ஆமாங்க. ம்
அதை தான் சரி ஐயாவை பார்த்துட்டு அந்த கடலை எப்படி சாகுபடி பண்ணுறீங்க, அது எப்படி வருமானம் எடுக்கிறீங்க, அதனுடைய தொழில்நுட்பத்தை சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும்.
ம் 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 ம்
எங்களை மாதிரி இருக்கிற இருக்கக்கூடிய சிறிய தலைமுறையாக விவசாயம் பண்ணக்கூடிய இருக்கிறவங்க ஒரு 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 வழிகாட்டுதலாக இருக்கும் ஐயா.
ஒரு ஒரு பா பாடமாக இருக்குங்க. உதாரணம். ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கடலை இப்போ கடலை நிறையா பார்த்துருக்கேன்.
ம்
அந்த கடலைக்கு இப்போ நம்ம இருக்கிற காட்டு கடலைக்கு வந்து ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குங்க.
இது
பார்த்தீங்கன்னா இந்த கடலையோட சை ஜி டூ ரகம்.
இது வந்து ஜி ஜி டூ ரகங்க இது. ஆமாம், குஜராத் ரெண்டு.
ஆ சரிங்க சரிங்க.
இந்த கடலை வந்து நல்லா ராசியாகுங்க ஃபீல்டில்.
ஆ சரிங்க
மார்க்கெட்டிங்லேயும் வந்து நல்லா போகும்.
சரிங்க.
நல்லா மிட்டாய் பருப்புக்கும் போகும், எண்ணெய்க்கும் போகும். ரெண்டுக்குமே வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஆ
மற்ற இந்த புதுசாக அந்த கதிரி அது இதெல்லாம் கண்டுபிடிச்சது மாதிரி வந்து இந்த எண்ணெயில் கசப்பு தன்மை மற்றதெல்லாம் வராதுங்க.
கிடையாது.
இது வந்து இந்த ஃபீல்டுலேயே வந்து நம்பர் ஒன்று வந்து இதாங்க.
ம் நம்பர் ஒன்று குஜராத் ஜி டூ.
ஆமாம்மா. ரேட்டு வந்து மற்ற கடலையை விட இது கிலோவுக்கு வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா வரைக்கும் கூட போகுங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க
நல்லாயிருக்கும். மிட்டாய் பருப்புக்கும் நல்லாயிருக்குங்க.
சரிங்க.
எண்ணெய் ஆட்டி பயன்படுத்துறதுக்கும் நல்லாயிருக்குங்க.
ம்
கடலையில் வந்து கசப்பு தன்மைங்கிறது எந்த காலத்துலையுமே வராதுங்க.
சரிங்க
இப்போ அந்த கதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சதுலாம் வந்து அந்த எண்ணெய் இது அவ்வளோ கரெக்ட் இல்லைங்க.
சரிங்க.
இது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஆ சரிங்க.
ஆமாம்மா. இது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகை பட்டம் நல்லா வருங்க.
காத்தியம் காத்திய போட்டால் தான் போடணும் இப்போ.
கார்த்திகை பட்டம் மார்கழி தை மாதமும் நடலாங்க.
ஆ சரிங்க.
இருந்தாலும் கார்த்திகை மாதத்துக்குள்ளே நட்டுட்டோம்னா அது நல்லா ராசியாகுங்க.
ஆ ம் ம்
கடலை வந்து ஏக்கருக்கு குறைஞ்சது முப்பது மூடை வரைக்கும் ஈஸியாக எடுக்கலாங்க.
ம் ஏக்கருக்கு முப்பது மூடை இருக்கலாம் மினிமம்.
முப்பது மூடைங்கிறது வந்து ஒரு மினிமம்.
ஆ
அதுக்கு மேலே மண் வளத்தை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய பக்குவத்தை பொறுத்து நாற்பது மூடை வரைக்கும் கூட வந்துடுங்க.
ஆ ம்
அதில் வந்து எந்த சந்தேகம் பட வேண்டியதில்லைங்க.
ம் இப்போ கடலைக்கு வந்து எந்த வகையான மண் வந்து சிறப்பாக சிறப்பாக இருக்குது?
ம்
மண்டல் மண் இருக்குது, கரிசல் மண் இருக்குது, செவ்வல் மண் இருக்குது.
ம் ம்
எந்த மண் வந்து கடலையோட ஈல்டுக்கு நல்ல ஒரு தரத்தை தரமான கடலை உற்பத்தி செய்ய ஏற்ற மண்?
இது கடலைக்கு வந்துங்க அதாவது செம்மண் கலந்த மணற்பாங்கான நிலம் தான் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஆ நிலம். ஆ ரைட் ரைட்டு. செம்மண் கலந்த மணற்பானை.
இது வந்து என்ன ரீசன் சொன்னாங்க, அதில் வந்து கடலை வந்து மண் பிடுங்கிறதுக்கு செய்கிறதுக்கு மழை பெஞ்சாலும் கூட ஒன்றா ரெண்டா விட்டோன்னே பிடுங்கி எல்லாம் செஞ்சிடலாம்.
ம் ஆ சரிங்க
கடலை வந்து பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும்.
சரிங்க
வேறு அந்த கடலையில் மண்ணும் ஒட்டாதுங்க.
சரிங்க.
இது வந்து மண் கடலை கடலைக்கு ஏற்ற மண்.
மண்.
கரிசல்லையும் வந்து நல்லா வருங்க.
ம். சரிங்க.
கரிசல்லையும் இதே மாதிரி நல்லா ராசியாகுங்க.
ம்.
ஆனால் அதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, மழைகளை பெஞ்சாக்கும் அதில் கடலை வந்து நிறையா இதுக்குன்னு பிடுங்க முடியாதுங்க, ஈரம் காயாது.
ம். பிடுங்க முடியாது. பிடுங்க முடியாது. காயாது. ஆமாம்.
ஆமாம், ஈரம் காயாதப்போ வந்து அந்த கடலை அந்த பருவம் வரையில் முளைக்க ஆரம்பிச்சிருங்க.
ம். முளைக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டு. ஆ.
அப்போ நமக்கு பாதிப்பாகிடும்.
பாதிப்பாயிரும். ஆ.
ஆமாம்மா. இப்போ இந்த கடலை வந்து இருக்குது பார்த்தீங்களா,
நம்ம ஆ.
இதுக்கு வயசு வந்துங்க நூறு நாள் வயசு.
ம். நூறு நாள். ஆ.
தொண்ணூத்தஞ்சு நாளைக்கு மேலே போகையிலே வந்து நம்ம பிடுங்க ஆரம்பிச்சாரு.
பிடுங்க ஆரம்பிச்சிடும். ம்.
ரொம்ப டிலே பண்ணால் நூறு நாள்ங்கிறது நூற்றி அஞ்சு நாள் தான் கடைசி டைம்.
ம். அஞ்சு நாள் கடைசி டைம். ஆ.
அந்த அதுக்குள்ளே நம்ம வந்து கடலையை வந்து காட்டிலேருந்து பிடிக்கணும்.
விதை போ விதை போட்டதை எழுதி வச்சு கரெக்டாக அதை கரெக்டாக இத்தனை நாளில் ம மருந்து அடிக்கணும், இத்தனை நாள் தண்ணி.
ஆமாம், அந்த இத்தனை நாளில் பிடுங்கணும்னு கரெக்டாக தண்ணி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி பாய்ச்சுவாங்க.
ஆ சரிங்க.
கடலையை பிடுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்குவாங்க.
ஆ.
கரெக்டாக அந்த டயத்துக்கு தண்ணியை பாய்ச்சி அந்த டயத்துக்குள்ளே பிடிக்கணுங்க.
ம்.
அப்படி பிடுங்க தவறுனா இந்த கடலை பூரா வந்து நிறையா வந்து உள்ள மண்ணுக்குள்ளே நின்றுக்குங்க.
ம். மண்ணுக்குள்ளே நின்றுக்கும்.
பிடுங்குறப்ப பிடுங்கிறதுக்குள்ளே வந்து கடலை முத்தி போச்சுன்னா அந்த காம்பு வந்து கொஞ்சம் கெட்டி வராதுங்க.
ஆ. கிட்டி வராது. ஆ.
நாளாக நாளாக வந்து அது கடலை விளைச்சல் ஆகிடுச்சுன்னா அந்த காம்பில் இருக்கக்கூடிய சத்து அந்த தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கும்.
தண்ணி நீராகப்பட்டது குறைஞ்சிரும், இறஞ்சிரும்.
அப்போ விழுக்குன்னு பிடுங்கினோம்னாக்க நாலு கல்லாம் உள்ளே நின்றுக்கிற பத்து கல்லாம் மேலே வரும் போயிடும்.
ஆ. வெளியே வந்துடும். அது வேஸ்ட்டாக போயிடும், யாருக்கு பயன்படல, பயன்படாமல் போயிடும்.
ஆமாம், அதை போ தோண்டி எடுக்க முடியாது.
ஆ.
அதனால் வந்து கரெக்டாக வந்து தொண்ணூத்தஞ்சு நாளைக்கு மேலேயே வந்து நீங்கள் விடுங்கிடணும்.
ம். அறுவடை பண்ணிடணும். அறுவடை பண்ணிடணும்.
தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி ஏழு நாள் நூற்றி அஞ்சு நாள் இதுக்குள்ளே கடலை வந்து நம்ம நிலத்துலேருந்து கடலை செடியை பிடிங்கிடணும்.
ம். சரிங்க. ஆ. ம். சரிங்க சரிங்க.
பிடுங்கினதுக்கப்புறம் ஒரு நாள் முன்னா பின்னா ஆஞ்சிக்கலாம் செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
இந்த காய வச்சு விற்கிறதாங்க நல்லா லாபகரமாக இருக்கும்.
நல்ல லாபகரம்.
பச்சை கடலையை கொண்டு போனீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்பான்.
ம். ம்.
நாளைக்கு நல்லா விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு இப்போ ஒரு இன்றைக்கி அஞ்சு சாக்கு கொண்டு போனா நாளைக்கு ஒரு பத்து சாக்கு கொண்டு போகணும்னு வைங்க, ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்றா முப்பது ரூபாய்க்கு விற்கான் மக்கள்.
ஒரு மூடை டவுன் ஆயிரும். ம். ஆ.
அப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப பாதிப்பாயிருங்க.
லாபங்க பாதிப்பாயிரும். ஆ.
என்னென்னு கேட்டால் வியாபாரி வரல, கடலை அங்கேருந்து வந்துருச்சு இங்கேருந்து வந்துருச்சு, அதனால் அவங்களுக்கு மலிவாகிடுச்சு, அவனை வழினா கூப்பிட்டு நாங்கள் கடலையை போடுற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம். ஆ. போட்டு விட்டோம். ஆ.
காய்கறி பயிரோட இதுக்கும் அதே கமிஷன் எடுக்கிறாங்க.
ஆ, அது தவறு. ஆ.
அது வந்து அது சரியில்லாத ஒரு வேலைங்க.
ஆ சரிங்க.
அந்த மாதிரி கமிஷன் கொடுத்து கடலையை கொண்டு போய் விற்கக்கூடாதுங்க.
சரிங்க சரிங்க.
இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பாம்பே மார்க்கெட் தாங்க இது நிர்ணயம் பண்ணுறது.
சரிங்க.
கோல்டுக்கு இணையாக இருந்தது கடலை ஒன்று அந்த காலத்துலேருந்து.
கடலை கோல்டுக்கு இணையாக இருந்த கடை.
ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து இதுக்கு சப்போர்ட் இல்லாதனால விலைவாசி வந்து ஏறலைங்க.
ம். கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
அதுதான் முக்கியமான விஷயமே வந்து
இது இருக்கிற ஊட்டச்சத்துக்களே அதிகமான அதிக ஊட்டச்சத்து நிறைஞ்சது எதுன்னு பார்த்தா கடலை தான்.
கடலை தாங்க.
சின்ன குழந்தைகள்ல.
வேறு உடம்புக்கு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க, உடம்புக்கு ஹெல்த்து நல்லா இருக்கும், எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுங்க.
ம். சரி.
நல்ல கொழுப்பு வந்து உடம்புல கூடுங்க, எனர்ஜி நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க.
கடலை சாப்பிட்றதுல வந்து எனர்ஜி நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு நல்லா கொடுக்குங்க.
ம். சரிங்க சரிங்க.
இதெல்லாம் வந்து எங்கள் எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே வந்து நாங்கள் விடாமல் வந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
அந்த அனுபவம்லாம் நல்லா இருக்குங்க.